panithuligal பதினோராவது மூல உபதேசமான கிறிஸ்துவில் வளருதல், மே பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. புதிய வாழ்க்கை வாழுதல். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. மீண்டும் தவறு செய்கிற பான்மை ஒரு பெரிய பிரச்சனை. அமெரிக்கா நீதித்துறை புள்ளி விவரப்படி தண்டனை பெற்ற குற்றவாளி மீண்டும் குற்றம் செய்யும் போக்கு அதிகமாக உள்ளதாம். முப்பது மாநிலங்கள்ல விடுதலை பெற்ற நான்கு லட்சத்தி ஐயாயிரம் கைதிகளை ஆய்வு செய்ததுல அறுபத்தெட்டு சதவீதம் பேர் தாங்கள் விடுவிக்கப்பட்டு மூன்று ஆண்டுகளுக்குள்ள கைதியாகியுள்ளனர். எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் ஐந்து ஆண்டுகளுக்குள் கைதியாகியுள்ளனர். பியூ மையம் நடத்திய மற்றொரு ஆய்வுல இரண்டாயிரத்தி நாலுல விடுவிக்கப்பட்ட கைதிகள்ல நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் இரண்டாயிரத்தி ஏழுல மீண்டும் சிறைக்கு வந்திருக்காங்க. கைதி மறுவாழ்வுக்காக ஆண்டுதோறும் செலவாகிற தொகை இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாயாக அதிகரித்திருந்தாலும் அதில் சிறிதளவு முன்னேற்றமே ஏற்பட்டுள்ளது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் மன்னிக்கப்பட்டிருக்கிறான். ஆனாலும் அவன் அதே பழைய மனிதனாகத்தான் இருக்கிறான் என்று ஒரு திருச்சபை போதித்தால் எப்படி இருக்குமென யோசித்து பாருங்க. கிருபைய இவ்வாறு மலிவாக போதிக்கிறத கோடிக்கணக்கானோர் ஏற்றுக்கொண்டு மீண்டும் பாவச்சிறையில வாழ்கின்றனர். விசுவாசத்தினாலே நியாயப்பிரமாணத்தை அவமாக்குகிறோமா? அப்படியல்ல, நியாயப்பிரமாணத்தை நிலைநிறுத்துகிறோமே என்று பவுல் ரோமர் மூன்று முப்பத்தி ஒன்றுல கூறுகிறார். ஜீவனை கொடுக்கிற தம்முடைய பிரமாணத்தை நம் இருதயங்கள்ல எழுத விரும்புகிறார் என்று எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணுல வாசிக்கிறோம். கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை என்று எபேசியர் இரண்டு எட்டுல வாசிக்கிறோம். ஆனா நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையா இருக்கிறோம் என்று பவுல் தொடர்ந்து வசனம் ஒன் பத்துல கூறுகிறார். தேவன் நம்மை பாவத்தின் விளைவுகளிலிருந்து காப்பாற்றி பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடவும் நமக்கு அதிகாரம் அளித்துள்ளார். இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்க எப்போதாவது சிறைச்சாலைக்கு சென்றிருக்கீங்களா? அல்லது சிறை தண்டனை அனுபவித்திருக்கிறீர்களா? பூட்டப்பட்ட கதவுகளுக்கு பின்னால இருப்பது எப்படி இருந்தது? பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ளேயே நம்மளால இருக்க முடியலையே, சிறை கம்பிகளுக்கு பின்னால எப்படி இருக்க முடியும்? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று, எசேக்கியேல் பதினொன்று பத்தொன்பது, எபேசியர் நான்கு வசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு வரை கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.